இப்போ வந்து நீங்கள் என்னெல்லாம் யூனிவர்ஸ்ட்டை கேட்குறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மனசார கேட்குறப்ப அது நமக்கு கிடைச்சி தான் தீரும். சில கேட்கறதுக்கான வழிமுறைகள் கொஞ்சம் நம்பிக்கை ஜாஸ்தியாக வேணும். நீங்கள் வந்து டீப்பராக வந்து மனசார சும்மா வாய் வார்த்தையில் ஓகே கிடைச்சா கிடைக்கட்டும் நான் கேட்குறேன் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நம்ம மனசார வந்து டீப் விஷஸ் வைக்கிறப்போ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதில் தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் எல்லாம் நான் அப்பப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் வந்து இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஸ்விட்ச் வேர்டோட சேர்த்து நீங்கள் யூனிவர்ஸ்ட்டை எப்படி வந்து உங்களோட நினைக்கிற விஷயத்தை அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்றது. நீங்கள் வந்து உங்களோட ஒரு சின்ன பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோக்கு உங்களோடது அவங்கவுங்க ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி divine magic begins now, divine magic begins now, divine magic begins now இப்படின்ற ஸ்விட்ச் வேர்டை எழுதிட்டு நீங்கள் எப்போவுமே டெய்லியும் முகம் பார்க்குற கண்ணாடியில் சைடில் வந்து சொருவி வச்சுருங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது கம் போட்டு ஒட்டி வச்சுருங்க. டெய்லியும் நீங்கள் கிளம்பி போகிறப்ப காலையில் அந்த கண்ணாடியை பார்க்குறப்ப இந்த டிவைன் மேஜிக் பிகின்ஸ் நவுன்னு சந்தோஷமாக மூணு தடவை சொல்லுங்கள். அந்த ஹோல் டே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் அந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல சொல்ல, ஸ்விட்ச் வேர்ட்னாலே என்னென்னா அந்த வார்த்தைகள் சொல்ல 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 நமக்கு அந்த மேஜிக் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஒரு பேட்டர்னாக உங்களோட லைஃப்பில் வச்சு பாருங்கள். நீங்கள் பண்ணி ஒரு ஒன் இயர் பின்னாடி போய் திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ இருந்ததுக்கும் அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் உங்களோட லைஃப்பில் இருக்க க்ரோத்துக்கும் பெரிய மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், லைஃப்பில் நல்ல க்ரோத் இருக்கும். Thank you.